ஏ பள்ளிப்பட்டி அருகே பெரிய ஏரிக்கரையில் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து மக்களுக்கு வழிவிடாமல் மிரட்டும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்படும் மக்கள் வலியுறுத்தல். darmapuri மாவட்டம் ஏ பள்ளிப்பட்டி அருகே உள்ள சாலூர் பெரிய ஏரிக்கரையின் அடிவாரத்தில் ராஜேஸ்வரி என்பவர் தனது குடும்பத்துடன் குடியிருந்து வருகிறார். இந்த ஏரிக்கரையில் பல இடங்களில் கரையை சேதப்படுத்தி ஐந்து நபர்கள் அவர்கள் சொந்த பயன்பாட்டிற்காக சாலை அமைத்து பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் ஏரிக்கரைக்கு வெளிப்புற நிலத்திலும் கிணறு அமைத்து விவசாயம் செய்து வருகின்றனர்.
இப்போ நாங்கள் நைட்டில் இப்போ பத்து மணிக்கு போகணுன்னா கூட திடீர்னு பிள்ளைங்களுக்கு ஏதாவது குழந்தைங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட பிள்ளைங்களை தூக்கி வச்சுக்கிட்டு இந்த அவ்வளோ புல்லாக இருக்கும், அந்த புல்லில் தான் நடந்து நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆதரவுமே இல்லை. நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு இந்த அரசு புறம்போக்கு நிலத்தை எடுத்துட்டு எங்களுக்கு ஒரு வழிப்பாதையை அமைச்சு கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் காலங்காலமாக இந்த வழியில் தான் போயிட்டு வந்திருந்தீங்களா?
இந்த வழியில தான் போயிட்டு வந்துட்டு இருந்தோம்.
சரிங்க. இப்போ என்ன அது ஏதாவது தடுக்கிறாங்களா, போகக்கூடாதுன்றாங்களா?
ஆமாம், இந்த வழியில வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க, அதெல்லாம் அரசு புறம்போக்கு நிலம் தான். அதெல்லாம் ஓட்டி இப்போ அவங்க பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து வழி எங்களுக்கு போகிறதுக்கே வழி கிடையாது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே எங்கேயுமே வழிப்பாதை கிடையாது. அந்த சின்னதாக ஒரு மரிசி மாதிரி இருக்கும், அந்த மரிசியில தான் நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஆ.
சப்போஸ் நைட்ல பிள்ளைங்க ஏதாவது நடந்து போய் தவறி விழுந்துச்சுன்னா கூட நாங்கள் என்ன பண்ண முடியும்?
இப்போ ஏதோ பஞ்சாயத்துக்கு இல்லை ஊருக்கு ஏதாவது வரி கட்டுறாங்களா அந்த நிலம் ஓட்டுறதுனால?
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
அப்போ இருக்கக்குள்ள நீங்கள் பொது தானே அது நிலம், எல்லாருமே போகலாம்ல, நீங்கள் கேட்கலாம் இல்லையா?
நாங்கள் கேட்டதுக்கு அவங்க வந்து அப் நாங்கள் அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி இது புறம்போக்கு நிலம் தானே, இதில் வந்து எங்களுக்கு வழி விடுங்கன்னு சொல்லி கேட்டுமே அவங்களுக்கு எங்களுக்கு வந்து அதில் வழி விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம். சரிங்க.
அது
மேல்படி என்ன கவர்மெண்ட் உங்களுக்கு என்ன சலுகை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து இந்த அரசு புறம்போக்கு நிலத்தை வந்து எடுத்துட்டு எங்களுக்கு வந்து ஒரு வழிப்பாதையை அமைச்சு கொடுக்கணும்.